தஞ்சாவூரில் பிரசித்தி பெற்ற புன்னைநல்லூர் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவிலில் முத்துப்பல்லாக்கு பெருவிழா. இருந்தருளும் அம்மனுக்கு புஷ்ப அலங்காரம், துர்க்கை அம்மனுக்கு சந்தன காப்பு, எழுந்தருளும் அம்மனுக்கு ரத்தினபரண அலங்காரம் செய்யப்பட்டு சுவாமி தரிசனம் நடைபெற்றது.
Thanjai அடுத்த புன்னைநல்லூரில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் உள்ள அம்மன் புற்று மண்ணால் ஆனது. அதனால் அபிஷேகம் எதுவும் செய்யப்படுவதில்லை. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை ஒரு மண்டல தைலக்காப்பு மட்டுமே சாற்றப்படுகிறது. மிகவும் பிரசித்தி பெற்ற இக்கோயிலில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் முத்துப்பல்லக்கு பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. இதையடுத்து கடந்த பத்தாம் தேதி பால்குட விழாவும் அம்மன் முத்துமணி சிவிக்கையில் புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பிரம்மாண்ட பல்லக்கில் உற்சவ அம்மன் எழுந்தருளி முத்து பல்லக்கு விழா சிறப்பாக நடைபெற்றது. இதையடுத்து விழாவின் நிறைவு நாளாக இன்று எழுந்தருளும் அம்மனுக்கு புஷ்ப அலங்காரமும், துர்க்கை அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரமும், எழுந்தருளும் அம்மனுக்கு ரத்னாபரண அலங்காரமும் செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. அதைத் தொடர்ந்து பிரபல நாதஸ்வர கலைஞரின் சிறப்பு நாதஸ்வரம் மற்றும் வயலின் இசை ஆகியவை சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தும் இசை நிகழ்ச்சியை கண்டும் ரசித்தனர்.
வாங்கக்கா. முன்னாடி போங்கம்மா, முன்னாடி போங்கம்மா. அம்மா, அப்படியே முன்னாடி முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. அம்மா, போன வைங்கம்மா, போன வைங்கம்மா, போன வைங்க, போன வைங்க. போ, முன்னாடி போங்கம்மா, அப்படியே. வாங்க.